இப்போ தான் நம்ம தோட்டத்துக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். வலது கை பக்கம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது இந்த வயலில். இது வந்து மேற்கு பகுதி தோட்டத்தோட. அப்பா கொஞ்சம் காலையில் நடந்தாலே நல்ல எக்ஸசைஸ் ஆயிரும் போல். பாருங்கள், இதில் முன்னாடியே வந்து ஓரளவு கெண்டைக்கால் வரைக்கும் தண்ணி நிற்கிது. புதுசாக வேறு நாலஞ்சு முள்ளெல்லாம் வேறு வந்துருச்சு சடனாக. காலை வச்சோன்னா நல்லா காலும் இறங்குது. இந்த மண் கொஞ்சம் நல்லா சகதி ஆகிடுச்சு. கொஞ்சம் நல்லா சன்லைட் வந்தால் மட்டும்தான் காயும் போல் தெரியுது. வாங்க, இப்போ தான் நம்ம வேலி லெஃப்ட் சைடு நமக்கு இப்போ புதுசாக போட்டிருக்க ஃபென்சிங்கோட ஒரு போர்ஷனு. இன்னும் இதோட ஆக்டிவிட்டியை தான் கம்ப்ளீட் பண்ணல. அதுக்கு தான் இப்போ எக்ஸ்ட்ரா கம்பி எல்லாம் வாங்கியிருக்கோம். நம்ம புதுசாக வச்ச நாகலிங்க பூ மரம் வந்து வச்சுருந்தோம் ஒன்று. ரொம்ப ஆசைப்பட்டு பார்த்தா நல்லா தண்ணி நிற்கிது. நாகலிங்க பூ பொழைச்சி வருவியா தெரியல, பார்ப்போம். பட் இன்னும் க்ரீனிஷாக தான் இருக்குது. இன்னும் ஒரு த்ரீ டேஸில் தண்ணி வத்திரும்னு நம்புகிறேன். அடுத்து நம்ம அப்படியே நம்ம ரவுண்டு கேணியை பார்ப்போம். பார்க்குறப்பெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஆக தாங்க செய்யுது. என்ன பண்ணுறது, தண்ணி ஃபுல்லாக நிற்கிது. பரவாயில்ல, ட்ரையாக காஞ்சி போய் இடமா இல்லாமல் பார்க்குறது கொஞ்சம் தண்ணியாகாத இருக்கேன்னு இன்னொரு பக்கம் ஆறுதலாகவும் இருக்குது. அங்கங்கே க்ரீனிஷாக நல்லா ஃபுல்லாக முளைச்சிருக்கு செடி கொடி அது இதெல்லாம். மாட்டுக்கு நல்ல தீவனமாச்சு. நம்ம இன்னும் மாடு வளர்க்குறத ஸ்டார்ட் பண்ணலை. ஃப்யூச்சரில் பிளானும் இருக்குது, பார்ப்போம் எப்படி வருது என்னன்ட்டு. இதுதான் நடப்பாதை. நம்ம நடுவில் இந்த சைடு நடந்து போயிட்டுருக்கிறது. அந்த லாஸ்ட்டில் தெரிகிறது தான் நம்ம கேணி. வாங்க அப்படியே மெதுவாக கேணியை நோக்கி போவோம். இந்த மரம் எல்லாம் மாற்றணும். அதெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் தென்னை மரம் வைக்கலான்ட்டு இருக்கேன். பார்ப்போம். இந்த வயல் கொஞ்சம் பரவாயில்ல, லெஃப்ட்டு சைடு ட்ரையாக இருக்குது. ஆனால் ஸ்டில் ரைட் சைடு தண்ணி நிற்கிது இந்த இந்த வயலில் ஃபுல்லாக. ஸோ டோட்டலாக ஒரு நாலு வயல் ரொம்ப தண்ணியில் மாட்டிக்கிச்சு. இந்த பாருங்கள், நம்ம சிஷ்ய பிள்ளைங்க மாடு பயல்கள்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க அங்கேயும் இங்கேயுமா. அவங்களுக்கு இப்போ என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் இங்கேயே தண்ணியும் குடிச்சுக்குவாங்க. அங்கே இங்கே சுற்றி வீட்டுக்கு தண்ணி குடிக்க போகணுன்ற அவசியமும் இல்லை. இந்த அங்கங்கே நிற்கிற தண்ணியே ஜாலியாக குடிச்சுக்குவானுங்க வயல்கிட்ட. பள்ளமாகவும் இருக்குது ரெண்டு மூணு இடத்துல. நம்ம ஸ்பெஷல் ரவுண்டு கேணியை காட்டுறோம். நாங்கள் குட்டி பிள்ளையா இருக்கையில் இதுக்கு பக்கத்தில் இருக்க இன்னொரு கேணி, அங்கே தான் ரெகுலராக சண்டே ஆனால் வந்து குதித்து குளித்து விளையாடுவோம். பட் இப்போ இருக்க காலம் யங்கர் ஜென்ரேஷன் பசங்க யாரும் அந்த மாதிரி கேணியில் குளித்து விளையாடுற ஹேபிட்லாம் இருக்கான்னு தெரியல. ஏதோ எங்கள் கேணி ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த கோடை காலத்தில் நம்மளும் இங்கே ஜாலியாக குதித்து நீச்சல் அடித்து விளாட்றதுக்கு செம்மையாக இருக்கும். ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி. பார்த்துங்க, ஒன்று ரெண்டு பிளாஸ்டிக்லாம் கிடக்கு. கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மரத்தெல்லாம் க்ளீன் பண்ணணும். இதெல்லாமே அப்கமிங் பிளான் ஐடியாஸில் இருக்குது. ஒன்று ஒன்றா செய்யணும். பாருங்கள், மோட்ரு இதுதான் நம்ம பக்கத்துலேயே இருக்குது. இங்கேயும்.